அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு ஆகஸ்ட் 22ஆம் தேதி சந்தை எப்படி முடிவுற்றது, அடுத்த தினத்துக்குண்டான லெவல்ஸை வந்துட்டு நம்ம வரைபடம் இல்லாமல் ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தை பேஸ் பண்ணி எப்படி லெவல்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு ரெண்டு விஷயத்தை நம்ம எடுத்துக்குவோம். ரேஞ்ச், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆப்ஷன் ஸ்ட்ரைக், அதுக்கப்புறம் வந்து இம்ப்ளைடு வாலிட்டி எடுத்துக்குவோம். இப்போ இம்ப்ளைடு வாலிட்டி படி பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக இருக்குது. நமக்கு வந்து ஏடி மீட்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறதே வந்து ஒரு 120க்கு கீழே தான் இருக்குது. அப்போ இன்னும் வர்த்தக நாட்கள் அப்படின்னா 4 வர்த்தக நாட்கள் இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு ஸ்ட்ரைக்ஸ் லெவல்ஸ் எடுத்துக்கிறதுக்கு எந்த ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கோட சேம் ஸ்ட்ரைக்கோட கால் புட்டோட டிஃப்ரென்ஸ் குறைவாக இருக்கோ அந்த ஸ்ட்ரைக்கை நம்ம எடுத்துக்குவோம். நான் இப்போ வீடியோ மேக் பண்ணும்போது எல்டிபி அடிப்படையில் நான் எடுத்துக்கிறேன். ஆனால் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் படி நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம 24,900 கால் புட்டை வந்துட்டு நம்ம வந்து அட் the மணியாக நம்ம எடுத்துருக்கிறோம். காரணம் வந்து க்ளோசிங் ப்ரைஸ் நான் எடுக்கல. ஏன்னா வந்துட்டு நான் வீடியோ மேக் பண்ணும்போது செட்டில்மெண்ட் நடக்கல. அதனால வந்து எல்டிபி அடிப்படையில் நான் சொல்கிறேன். இப்போ 24,900 கால் புட்டை நம்ம எடுத்துக்கிறோம். இதோட ஏடி மீட் பாயிண்ட் வந்து இப்போ 115 இருக்கு. அப்போ வந்து நம்ம என்னன்னா ஒரு கால் செல்லர், இப்போ 24,900 காலோட செல்லர் மட்டும் பேனிக் ஆகுறாங்க அப்படின்னா அப்போ அந்த 150 நம்ம காமனாக எடுத்ததுனால ப்ளஸ் 150 மைனஸ் 150, அப்போ 25,015 24,885, சாரி 785, 24,785 டு 25,015. ஏன்னா 24,900 எடுத்ததுனால இந்த ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ணால் 230 அப்படி வரனால 24,900 ப்ளஸ் 230 மைனஸ் 230. இப்போ நம்ம பார்க்கும்போது அது 24,668 டு 25,131 அப்படிங்கிற டேட்டா வருது. அடுத்து நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறதுக்கு 24,900 ஸ்ட்ரைக்கோட காலோட லோவையும் காலோட ஹையும் ஆட் பண்ணுவோம். புட்டோட லோ புட்டோட ஹையை மைனஸ் பண்ணுவோம் 24. அதை பேஸ் பண்ணும்போது நம்மளுக்கு சப்போர்ட் 1 சப்போர்ட் 2 அப்படின்னு பார்க்கும்போது 24,850 வந்து ஃபர்ஸ்ட் சப்போர்ட், 24,780 வந்து செகண்ட் சப்போர்ட். ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 25,008 25,160 இருக்கு. இது முழுக்க முழுக்க நமக்கு வந்து மார்க்கெட் வந்துட்டு ஒரு நல்ல லாங் ரேஞ்சில் இன்னைக்கு மார்க்கெட்டை இறங்கி முடிஞ்சிருந்தாலும் நமக்கு ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ல 24,900 போட்டு 25,000 கால் இருக்காங்க. அப்போ நமக்கு வந்துட்டு இந்த இடத்துல ஒரு பெரிய கேப் டவுன் கிடைக்குமா அப்படின்னா கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். நமக்கு எது வேணாலும் நடக்கலாம். அப்போ மார்க்கெட் வந்து இப்போதைக்கு 24,900 டு 25,000க்குள்ள இருக்க விருப்பப்படுறாங்க. அடுத்து நம்ம ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸும் ஓப்பன் ரேஞ்ச் எப்படி எஃபெக்ட் இருக்கோ அடுத்த நாள் வர்த்தகத்துக்கு அது வந்து சூட்டபிள் ஆயிடும். நன்றி, வணக்கம்.